Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் mister Bharath vlogs, K B R real estate. For land buying and selling, for promotion, for promoting your site, contact my number. For buying agriculture land, farm land, house, flat, apartment, contact my number. So இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சூப்பரான டெவலப்டு ஃபார்ம் லேண்டுங்க. கண்டிப்பாக நல்ல பெரிய தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது உங்களுக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, நல்ல பெரிய தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. ஒரு நாலரை ஏக்கருக்கு இவ்வளோ பெரிய தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பியூரான ரெட் சாயிலான மண்ணுங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள ஒரு வீடு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. பண்ணை, மாட்டு கொட்டா, ஷெட்டு, பெரிய வீடு, ஃபென்சிங் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லேண்ட் வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க, நஞ்சியா புஞ்சையா, சிங்கிள் ஓனரா, எந்த வில்லேஜ் பக்கத்தில் இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதேபடியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு டோட்டலாக ஒரே பவுண்ட்ரி தாங்க, ஒரே ஸ்கொயர் லேண்டு உங்களுக்கு. அப்படியே ரெக்டாங்கிள் மாதிரி ஒரே ஸ்கொயராக இருக்கும். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, தார் ரோடு ஃப்ரண்டேஜு கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாலரை ஏக்கருக்கு இவ்வளோ பெரிய தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நான் பார்த்ததே இல்லை. நல்ல பெரிய ஃப்ரண்டேஜுங்க. அதுவும் மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல பியூரான ரெட் சாயிலான மண். ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்ல பியூரான ரெட் சாயிலான மண்ணுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. லேண்டு ஒரே பவுண்ட்ரி தான் உங்களுக்கு. எள்ளு மாதிரி வரும், அது மாதிரிலாம் எந்த ஒரு ஷேப்பும் இல்லை. ஒரே ஸ்கொயரு, ஒரே ரெக்டாங்கிளாக இருக்குங்க. டோட்டல் எக்ஸ்டென்ஷன் வந்து நாலரை ஏக்கர் இருக்குது. சிங்கிள் ஓனர் தாங்க, புஞ்ச லேண்டு. நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் மாதிரி போட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு தூண் மாதிரி வச்சு கார்லாம் என்ட்ராகிற மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம லேண்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய மாட்டு கொட்டா இருக்குது. அதான் ஷெட்டு சொல்லுவாங்க பாருங்கள், மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு கேட்ட பில்லர். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே வந்து உங்களுக்கு ஒரு முப்பது சென்ட்டுக்கு மேலே வருங்க. அந்த நல்லா ஒரு பெரிய ஷெட்டு உங்களுக்கு முப்பது நாற்பது சென்ட்டுக்கு மேலே வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆட்டு ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு அந்த ஷெட்டும் இருக்குது. பெரிய வீடு எல்லாமே இருக்குங்க. ஒரு டெவலப்டு ஃபார்ம் லேண்டு. ஸோ எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சென்னை கோயம்பேடுலேருந்து நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை தாம்பரத்துலேருந்து எண்பது கிலோமீட்டர் தாங்க வரும். செங்கல்பேட்டிலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாங்க வரும். நீங்கள் ஜஸ்ட்டு கோயம்பேடுலேருந்து ஒரு ரெண்டே கால் மணி நேரத்துக்கு இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க.
தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகும். செங்கல்பேட்டிலேருந்து ஒரு ஒன் ஹவருக்குள்ளே தாங்க ஆகும். பஸ்ஸு போகிற ரூட்லேயே இருக்குங்க நம்ம லேண்டு. டைமிங் பஸ்ஸுங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பஸ்ஸு நாலு பஸ்ஸு போகும் இந்த ரூட்டில். அதுவும் பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குங்க. பைபாஸுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு முந்நூறு மீட்ரு தாங்க வரும். பைபாஸ்லேருந்து நீங்கள் என்ட்ரு ஆனீங்கனாலே ஒரு இரநூத்தம்பது முந்நூறு மீட்டர்லேயே நம்ம லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. அந்த பைபாஸில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எனி டைம் பஸ்ஸு போயிட்டுருக்கோங்க. நல்லா ஒரு நூறு அடி பைபாஸ் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டெவலப்டு ஃபார்ம் லேண்ட் வித் ஹவுஸோட ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நான் பார்த்துட்ருக்கேன். நல்ல ரெட் சாயில் மண், நல்ல ஃப்ரண்டேஜோட பார்த்துட்ருக்கேன். எனக்கு வந்து ரேட்டு முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த லேண்டு வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டுங்க. கரெக்டாக எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. திருப்பி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. ஜஸ்ட்டு டவுனுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தாங்க வரும். ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க வரும். கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ஸ்கூலு, காலேஜு, பெட்ரோல் பங்கு, பேங்க்கெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. நம்ம லேண்டுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான agriculture land plus farm house லேண்டுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு உள்ளே வந்து மாமரம், தென்னை மரம், கொய்யா, சப்போட்டா, மாதுளை அதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரமோ செம்மரமோ அதெல்லாம் பிளான் பண்ணி எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா சைஸான மரம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. ரெண்டு அடுக்கு மாடி வீடு உங்களுக்கு. கீழே ஒரு வீடு இருக்குது, மேலே ஒரு வீடு இருக்குது, டபுள் ஃப்ளோருங்க. எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் எழுநூற்றம்பது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து நான் ஷெட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கேட்டப்பில்லருக்கு ஷெட்டும் கோட் ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா ஷெட்டும் போட்டிருக்காங்க. ஒரு ஷெட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஷெட்டுங்க. அந்த கேட்டப்பில்லர் ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணை ஷெட்டு ஒரே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட அது ஒரு ஐம்பது அறுபது சென்ட்டுக்கு மேலே வரும். அதே மாதிரியே அந்த ஆட்டு பண்ணை கோட் ஃபார்ம் ஷெட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஷெட்டு உங்களுக்கு. கிட்டத்தட்ட உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பெரிய ஷெட்டு இருக்குது, வீடு இருக்குது, பைப் லைன் கனெக்ஷனு, ஒரு பெரிய கிணறு இருக்குங்க, ரவுண்டு கிணறு. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் உள்ளே போயிட்டு எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெளியே இருந்தே தான் எடுத்திருக்கீங்க, ஏன் உள்ளே போய் எடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியிருந்தது. அதை வந்து மெயின்டைன் பண்ணுறவரும் கொஞ்சம் வெளியே போயிருந்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு எடுக்க முடியல. கண்டிப்பாக நீங்கள் சைட் விசிட் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறேன். நீங்கள் சைட் விசிட் வந்து பார்க்குறீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு நாள் முன்னாடியே வந்து கால் பண்ணிவிட்டு இன்ஃபர்மேஷன் சொல்லிவிடுங்க, இது மாதிரி சைட் விசிட் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து சாவி வாங்கி வச்சிடறேன். இல்லை வந்து நான் லாக் டோரை வந்து திறக்க சொல்லிடுறேன். கேட்டை திறந்தால் நம்ம வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதனால தான் நான் உள்ளே போயிட்டு எடுக்க முடியல.
வெளியே இருந்தே வந்து எடுத்தது. இல்லை கண்டிப்பாக வந்து உள்ளே போயிட்டு எடுத்திருப்பேன். கேட் வந்து லாக் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா அவரும் கொஞ்சம் வெளியே போயிட்டார், கொஞ்சம் ப பர்சனல் இஷ்யூவாக வேலைனால பார்த்தீங்கன்னா வெளியே போனதுனால, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு ஃபோட்டோலேயே. நல்ல பெரிய வீடு தாங்க உங்களுக்கு. லேண்ட் நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல பியூரான ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு கிணறு இருக்குது, நல்ல பெரிய கிணறு தான், ரவுண்டு கிணறு, கரெல்லாம் கட்டி அந்த கிணறே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சப்ளை ஆகும் உங்களுக்கு. ஒரு ஏழு எட்டு ஏக்கருக்கு மேலே அந்த கிணறு சப்ளை ஆகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு போரும் போட்டிருக்காங்க. ஒரு போர் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங்கு, பைப் லைன் கனெக்ஷனு எல்லாமே இருக்குங்க. அதேபடி பாத்ரூம் டாய்லெட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பா ரெண்டு தனித்தனியாக வந்து பாத்ரூம் டாய்லெட் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வந்து ஸ்டே பண்ணலாம். நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அப்படியே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணலாங்க. நல்லா பெரிய கேட் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபோட்டோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த பூட்டை வந்து லாக் பண்ணி இருந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு எடுக்க முடியல. ஸோ சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக வந்து நைட்டு கூட இங்கே ஸ்டே பண்ணலாம், அது மாதிரி இருக்குங்க. வில்லேஜ் நியர்பைலே இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம லேண்டுக்கும் வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் தாங்க வரும். நம்ம லேண்டுக்கு ஜஸ்ட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலு, காலேஜு, ஸ்கூலு, பாலிடெக்னிக் எல்லாமே இருக்குங்க. ஸோ பஜாருக்கு நியர்பைலே இருக்குது. ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போதைக்கு நீங்கள் இதை வந்து ஃபார்ம் லேண்டாக வந்து கன் நீங்கள் வந்து வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லே அவுட் போட போகிறேன், வீட்டு மணியாக லே அவுட்டாக இல்லை கமர்ஷியல் லேண்டாக கன்வெர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக ஒன் ஆஃப் the best லேண்டுங்க. ஏன்னா வந்து பைபாஸுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா நியர்பைலே இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு மீட்டர்லேயே இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஃப்யூச்சரில் லே அவுட் போடணும் லே லே அவுட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக வந்து இதை வந்து வீட்டு மணியாக கன்வெர்ட் பண்ணி லே அவுட் போடலாங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சென்ட் சென்ட் ரேட்டு அப்படிலாம் எதுவுமே சொல்லல. டோட்டலாக வந்து எல்லாமே ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா டோட்டலாக டூ சி சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட் வந்து டூ சி சொல்கிறாங்க, ரெண்டு கோடி சொல்கிறாங்க. என்ன இவ்வளோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் வந்து கேல்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல தார் ரோட் ஃப்ரண்டேஜ், ஃபென்சிங்லாம் போட்டு உள்ள வீடு, கொட்டா ஷெட்டு எல்லாமே இருக்குது உங்களுக்கு பண்ண மாதிரி. அது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மரங்கள்லாம் வச்சு எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. கிணறு சர்வீஸு, நல்லா பியூரான ரெட் சாயிலான மண். ஸோ அதை வந்து நீங்கள் கேல்குலேஷன் பண்ணி நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு கரெக்டான ஆவரேஜான ப்ரைஸ் தான், அவங்க மார்க்கெட் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஃபைனலாக வந்து டூ சி சொல்கிறாங்க. நீங்கள் ஓகேனா சைட் விசிட் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சிட்டி உட்காந்து பேசுகிறப்ப நெகோஷியபிள் பண்ணி கண்டிப்பாக பேசலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக வந்து நல்ல லேண்டு, நீங்கள் நேரடியாக வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க லேண்டு, அது மாதிரி இருக்கும். ரேட்டு தான் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து டூ சி சொல்கிறாங்க. நீங்கள் ஒரே பேமெண்ட்டாக கட்டிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பார்ட்டி பார்ட்டி டேரெக்டாக நம்ம உட்காந்து பேசுகிறப்ப, சிட்டிங் நம்ம உட்காந்து பேசுகிறப்ப பார்ட்டி டு பார்ட்டி மேபி இன்னும் கொஞ்சம் குறைக்க முடியுமா என்னன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்க, பாருங்கள், பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னீங்க நம்ம பேசிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள், நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் மெசேஜாக வரும். நீங்கள் பார்த்துட்டு எந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எனக்கு கால் பண்ணி வந்து பார்த்துட்டு சைட் விசிட் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வாங்குறதுக்கு பை பண்ணுறதுக்கு உங்களுக்கு தான் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரிலேட்டிவ் யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் நான் கொஞ்சம் பார்க்குறேன், டூ சி பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த லேண்ட் வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டுங்க. மண் நல்ல பியூரான ரெட் சாயிலான மண், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இதே மாதிரி ஒரு அடுத்த நல்ல வீடியோ பார்க்கலாம் friends. Bye. Signing off with.